அனைவருக்கும் வணக்கங்க. அஹ், என் பேர் சி கே கண்ணன். எங்கள் ஊர் எட்டிமடை, எல்லை மாகாளியம்மன் தர்மாலய அறக்கட்டளையினுடைய ட்ரஸ்டி, தர்மலிங்கேஸ்வரர் கோயிலினுடைய முன்னாள் ட்ரஸ்டி.
கோவை மாவட்டம் மதுக்கரை மார்க்கெட் மரப்பாலம் தர்மலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறும் முறைகேடுகள் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு அவிநாசி சாலையில் உள்ள தனியார் கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் தொழிலதிபர் சி கே கண்ணன் கூறுகையில், தர்மலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் வாழ்நாள் அறங்காவலராக இருந்த கிருஷ்ணசாமி மற்றும் அறங்காவலராக இருந்த அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் திருமூர்த்தி, பூசாரி பாலசுப்ரமணியம் மற்றும் ஜெயச்சந்திரன், முரளி, மொபைல் ரவி, எலக்ட்ரீஷியன் மயில்சாமி ஆகியோர் கோவிலில் பல்வேறு முறைகேட்டில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. அரசு ஊழியராக இருப்பவர்கள் வேறு பொது துறைகளில் பதவி வகிக்க வேண்டும் என்றால் அவர்கள் பணியாற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் முறையான அனுமதி பெற வேண்டும். ஆனால் அரசு பேருந்து டிரைவராக பணியாற்றிய திருமூர்த்தி தனது துறை அதிகாரிகளிடம் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் அறங்காவலர் பதவியையும் வகித்து வந்தார். இதையடுத்து இந்த கோவிலின் முன்னாள் அறங்காவலரும் எல்லை மாகாளியம்மன் கோவில் நிர்வாக அறங்காவலருமான தொழிலதிபர் சி கே கண்ணன் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தேன். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய இந்து சமய அறநிலையத்துறையின் ஆறு அதிகாரிகளை கொண்ட குழுவினை நியமனம் செய்தது. இந்த குழுவினர் கோவிலின் வரவு செலவு கணக்குகள், கோவில் நிலங்கள், கோவிலில் நடந்த திருப்பணிகள் தொடர்பாக தீவிரமாக ஆய்வு செய்தனர். மேலும் எட்டிமடையைச் சேர்ந்த பாப்பு என்கிற பாலசுப்ரமணியம், தங்கவேலு உள்ளிட்டோரிடம் அதிகாரிகள் குழு விசாரணை நடத்தினர். முதல்கட்ட விசாரணையில் முறைகேடு நடந்ததற்கான ஆதாரங்களை கண்டுபிடித்தனர். இதையடுத்து கிருஷ்ணசாமி வாழ்நாள் அறங்காவலர் பதவியிலிருந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவித்தார்.
எல்லை மாகாளியம்மன் கோயில் மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த கோயிலும் வந்து வரவு செலவெல்லாம் அந்த மாதிரி பண்ணி நீங்கள் சரி பண்ணி தரணும்னு என்னை கொண்டு வந்து இன்செர்ட் பண்ணாங்க. ஒரு ஆண்டில் தொண்ணூறு லட்சத்துக்கு பக்கமாக வருமானம் வந்துச்சு. அதை முறைப்படுத்தி நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணலான்னு சொன்னப்போ அவரே சொன்னார், இது வந்து ஐம்பத்தி நாலுலேருந்து ஹெச்ஆர்என்சி கோயில், நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண முடியாதுன்னு சொன்னதில் வாத விவாதங்கள் வந்து நான் அந்த கோயில் ட்ரஸ்டி பதவி வேண்டான்னு வெளியில் வந்துட்டோம், நானும் சிவராஜ் அண்ணாம.